நீங்க தண்ணீர் குடிக்கும் போது அதை யாராவது தட்டி விட்டு இருக்காங்களா? அந்த அனுபவத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? இது அப்படிப்பட்ட ஒரு சிறுவனின் கதை. ஒரு சிறுவன் வீட்ல இருந்து பள்ளிக்கு ரொம்ப தொலைவில இருந்து வரான். தாகத்தால பள்ளியில இருந்த தண்ணீரை குடிக்க போறான். அப்போ அந்த தண்ணீரை பல கைகள் தடுக்க போச்சு. நீ இந்த தண்ணீரை தொடக்கூடாது, நீ தொட்டா தீட்டு, நீ தாழ்த்தப்பட்டவன், இது மேல் சாதியினர் மட்டுமே குடிக்க வச்சிருக்க தண்ணி அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிறுவனுக்கு தாகத்தை விட அவமானத்தை தான் அதிகமா உணர்ந்தான். அந்த ஒரு நாள் அந்த சிறுவன் முடிவு பண்ணான், நான் மட்டும் இல்ல, என்னை போன்ற கோடான கோடி பேருக்கு நான் மாற்றத்தை தரப்போறேன்னு. வெறும் தண்ணீர் குடிக்க முடியாம போன அந்த இழிவான அனுபவம் அவனுக்குள்ள தீப்பிழம்பா எரிஞ்சிச்சு. அதுவே அந்த சிறுவனை இந்தியாவின் சட்ட தந்தையாக மாத்துச்சு. இன்று நீ நிராகரிக்கப்படுகிறாயா? நினைத்துக்கொள். அம்பேத்கர் ஒரு குவளை தண்ணீர் குடிக்க முடியாமல் போனதால் சட்டம் சமூக நீதியை உருவாக்கினார். தாழ்வானவன்னு யாரு சொன்னாலும் நீங்க தாழ்ந்து போகாதீங்க, அண்ணலை போல உயர்ந்திடுங்க. நீயும் புறப்படு, உன்னாலும் முடியும். உங்களுக்கு அண்ணலை பிடிக்கும்னா ஜெய் பீம்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா thannambikai 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.